சண்டை போட்ட sivakarthikeyan முதல் நாள் ஷூட்டிங்லேயே டிரெக்டரோட ஒரு பிரச்சனை ஏற்பட்டதா சொல்லப்படுது. அதற்கு தயாரிப்பாளர் கொடுத்திருக்கக்கூடிய பதில் தான் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. என்ன படம், யார் கூட என்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். sivakarthikeyan மற்றும் இயக்குனர் சுதா கொங்கரா இடையே பிரச்சனை அப்படின்ற ஒரு தகவல் தீயா பரவிட்டு இருக்கு. இதையடுத்து sk twenty five திரைப்படம் நடக்குமா அப்படின்லாம் பேசப்பட்டு வந்தது. இதை தொடர்ந்து தற்போது இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் இந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. sivakarthikeyan amaran திரைப்படத்தை தொடர்ந்து ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல ஒரு படத்திலையும் அதே போல சிபி சக்கரவர்த்தி இயக்கத்தில் ஒரு படத்திலையும் நடிக்க போறாரு. இதன் பிறகு சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் புறநானூறு திரைப்படத்திலும் நடிக்க கமிட் ஆகி இருக்காரு sivakarthikeyan. முதலில் சூர்யா தான் இந்த படத்துல நடிப்பதாக இருந்தது. இதன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. ஆனால் அதன் பிறகு கதையில் உடன்பாடு ஏற்படாத காரணத்தால் சூர்யா இந்த படத்திலிருந்து விலகிவிட்டதாகவும் அவருக்கு பதிலாக sivakarthikeyan இந்த படத்தில் நடிப்பதாகவும் சொல்லப்பட்டது. இந்த தகவல் உறுதியானாலும் இன்னமும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகல. அநேகமாக இன்னும் ஒரு மாதத்திற்குள் இந்த படத்தினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சமயத்துல தான் சுதா கொங்கரா மற்றும் sivakarthikeyan இடையே மோதல் வெடித்ததாக நேற்று ஒரு தகவல் தீயா பரவுது. sk twenty five அப்படின்னு சொல்லப்படுற இந்த படத்தினுடைய ப்ரோமோ ஷூட் நேற்று நடந்திருக்கு. இந்த ஷூட்டின் போதுதான் சிவகார்த்திகேயனுக்கும் சுதா கொங்கராவுக்கும் மோதல் ஏற்பட்டதாகவும் இதனால ஷூட்டிங்ல இருந்து sivakarthikeyan வெளியேறி விட்டதாகவும் பரபரப்பான தகவல் ஒன்று வெளியாகுது. அதற்கு பிறகு முதல் நாளே சண்டை வந்துருச்சு, sk twenty five நடக்குமா அப்படின்லாம் ரசிகர்கள் குழம்பிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சிலர் இதெல்லாம் வெறும் வதந்தி தான், உண்மையான தகவல்லாம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்களுக்கு இந்த செய்தி அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் கொடுக்குது. சிவகார்த்திகேயனுடைய இருபத்தி ஐந்தாவது திரைப்படத்தை சுதா கொங்கரா போன்ற ஒரு முன்னணி இயக்குனர் இயக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் அவருடைய ரசிகர்கள் ரொம்பவே குஷியா இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த படத்தினுடைய ப்ரோமோ ஷூட்டப்பயே ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்ததா சொல்லப்படுறதால இந்த படம் நடக்குமா அப்படிங்கிற கவலை ரசிகர்களுக்கு வந்திருக்கு. இந்த கவலையை போக்கக்கூடிய வகையில இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் ஒரு பதிவை போட்டிருக்காரு. பருத்தி வீரன் படத்துல கார்த்தி ஒரு காட்சியில எப்ப பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்துன்னு சொல்லி ஒருத்தர் அடிப்பார்ல, அந்த வீடியோவை ஆகாஷ் பாஸ்கரன் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பகிர்ந்திருக்காரு. இதன் மூலம் மறைமுகமா எல்லாம் வெறும் வதந்தி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆகாஷ் பாஸ்கரன். இதை தொடர்ந்து சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்களின் குழப்பம் தீர்ந்திருக்கு. விரைவில் இந்த படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு.